bhakiyalakshmi ஹோட்டலுக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து சீல் வைக்கலான்னு வர்றாங்க. அதை bhakiyalakshmi தடுத்து நிறுத்திடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். செல்வி bhakiyalakshmi ஹோட்டலில் வேலை செஞ்சிட்ருக்கா. அப்போது திடீர்னு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து நாங்கள் உங்களோட ஹோட்டலை சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்விக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் தலகால் புரியாமல் பாக்கியலட்சுமிக்கு ஃபோன் பண்ணி, அக்கா நம்ம ஹோட்டலுக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்திருக்காங்க, நீங்கள் எங்கேங்கக்கா இருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்ல, நீ பதறாதான் நான் ஹோட்டலுக்கு வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு bhakiyalakshmi கிளம்பி ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. bhakiyalakshmi இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரை பார்த்து, சார் நான் வருஷ வருஷம் இன்கம் டேக்ஸ் கட்டிக்கிட்டு தான் இருக்கேன், ஏன் இப்போ எனக்கு ரைடு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்ட்டு எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோட்டலில் இருக்கிற அத்தனை பொருட்களையும் வீண் பண்ணிடுறாங்க. டேபிளை உடைக்கிறாங்க. என்ன இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு டேபிள் எல்லாம் உடைக்கிறாங்க அப்படின்னு bhakiyalakshmi கேட்க, செல்வி இருந்துட்டு, அக்கா இவங்களை பார்த்தா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் மாதிரியே தெரியல, ரவுடி கும்பல் மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியலட்சுமிக்கு அப்போ தான் ஒரு யோசனை வருது. நம்ம ஹோட்டலை ஒருத்தன் விலைக்கு கேட்டுட்டு இருந்தான் இல்லையா அந்த கோடீஸ்வரன், அவன் ஒரு வேளை ஆளை விட்டு நம்ம கடையை உடைக்க சொல்லியிருக்கானோ அப்படின்னு பாக்கியலட்சுமிக்கு தோணுது. அதே மாதிரி அங்கே வந்தது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் கிடையாது, எல்லாம் ரவுடி கும்பல். அந்த கோடீஸ்வரன் இந்த பாக்கியலட்சுமியோட ஹோட்டலை அடித்து உடைச்சிட்டா bhakiyalakshmi இந்த பிஸ்னஸ் விட்டே வெளியில் போயிடுவா, இந்த இடத்துல பெரிய ஹோட்டல் நடத்தலான்னு அந்த கோடீஸ்வரன் நினச்சிட்ருப்பான். ஆனால் bhakiyalakshmi அதுக்கு இடம் கொடுக்காம அந்த ஹோட்டலை விற்க மாட்டான். அதனால கோவப்பட்ட அந்த கோடீஸ்வரன் தன்னோட ஆட்களை விட்டு ஹோட்டலை அடித்து நொறுக்க சொல்லியிருக்கிறான். இந்த உண்மை பாக்கியலட்சுமிக்கு செல்வி சொல்ல சொல்ல அப்போ தான் ஞாபகத்துக்கு வருது. உடனே அந்த ரவுடி பசங்களை போட்டு, நிறுத்துங்க, நீங்கள் முதல்ல இங்கே எதுக்கு வர்றீங்க, முதல்ல வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி வெளியில் அனுப்பிச்சி விட்டுறாங்க. அந்த ரவுடி பசங்களும் பாக்கியலட்சுமிக்கு பயந்துட்டு வெளியில் ஓடிடுறாங்க. bhakiyalakshmi போலீஸுக்கு ஃபோன் பண்ணி நடந்ததை சொல்கிறான். போலீஸு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிக்கிறாங்க. bhakiyalakshmi வீட்டுக்கு போன உடனே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு, ஏன் இவ்வளோ லேட்டு, மிட் நைட்டில் வர்ற, அன்னைக்கு தான் கோபி சொன்னேன்ல இவெல்லாம் ஹோட்டல் நடத்தினா எந்த டைமுக்கு வேணால் வருவா, எங்கே போய் எங்கே வராலோ தெரியல அப்படின்னு கோபிகிட்ட ஈஸ்வரி சொல்ல, நான் ஒன்றும் ஊரை சுற்றிட்டு வரல, நம்ம ஹோட்டலை ரவுடி கும்பல் வந்து அடித்து உடைச்சாங்க, அதை தடுத்து நிறுத்திட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னை பார்த்து ஊர் சுற்றிட்டு வரேன்னு சொல்கிறீங்களா, நீங்கள் தான் வீட்டில் சும்மா உட்காந்துட்ருக்கிறீங்க அப்படின்னு bhakiyalakshmi சொல்கிறான். கோபி, நமக்கெல்லாம் ஹோட்டல்லாம் வேணாம்ப்பா, கோடீஸ்வரன் சொன்ன மாதிரி ஹோட்டலை விற்றுட்டு கம்முன்னு வீட்டு வேலையை பார்க்க சொல்லுப்பா அப்படின்னு கோபிகிட்ட ஈஸ்வரி சொல்கிறா. அதுக்கு கோபி இருந்துக்கிட்டு, அம்மா அவளே மனசு நொந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கா, ஏமா மீண்டு அவளை சிரமப்படுத்துறீங்க, பாக்கியலட்சுமிக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டுமா அப்படின்னு கோபி சொல்கிறான். எழில், அம்மா என்னம்மா கையில் ரத்தம் அப்படின்னு கேட்கும்போது, ரவுடி பசங்க நம்ம ஹோட்டலில் அடிக்கும்போது தடுத்து நிறுத்தினப்பா, அதில் கம்பி கையை கிழிச்சிருச்சு அப்படிங்க. சரி வாமா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்ட்டு bhakiyalakshmi ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. எழில் உடனே கார் எடுத்துக்கிட்டு அந்த ரவுடி கும்பல் வீட்டுக்கு போய் ரவுடி பசங்களை அடித்து துவம்சம் பண்ணிடுறான். அடுத்த நாள் வேலைக்கு வந்த செல்வி, அக்கா இந்த ரவுடி கும்பலை அனுப்பிச்சதில் எங்கள் வீட்டுக்காரரும் இருந்திருக்கிறாருக்கா. அவர் நம்ம ஆகாசம் அண்ணா அடிச்சிட்டாங்க இல்லையா, அதுக்கு பழி வாங்குறக்காகவே என் வீட்டுக்காரனும் வந்திருக்கிறான். நான் அவனை பிடிச்சி ஜெயிலில் ஒப்படைச்சிட்டேன். நீங்கள் வாங்கக்கா, அவனை போய் பார்த்து விசாரித்து இதுக்கெல்லாம் யார் காரணம் என்ன அப்படின்னு கேட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, விடு செல்வி, நம்மளுக்கு என்ன நடக்கணும்னு தலையெழுத்து இருக்கோ அப்படி தான் நடக்கும். நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, ஆனால் நம்ம கெட்டு போக மாட்டோம். எக்காரணத்து கொண்டு நம்ம ஹோட்டலை விற்கக்கூடாது செல்வி. அவன் முன்னாடி நல்லா நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும். அதே மாதிரி அவனோட ஹோட்டலுக்கு பக்கத்தில் நம்மளோட ஹோட்டலை கட்டுறோம், அவனை தோக்கடிக்கிறோம். இந்த ஃபீல்டை விட்டு அந்த கோடீஸ்வரனை விரட்டணும், அதுதான் நம்ம லட்சியம் செல்வி அப்படின்னு bhakiyalakshmi செல்வி கிட்ட சொல்கிறான்.